السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, சமீப காலமாக நாய்களால் கடிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டவர்கள் நிறைய இருக்கிறார்கள். அந்த செய்தியை அன்றாடம் நாம் பார்த்து வருகிறோம். எல்லா நாய்களும் கடிப்பதில்லை. வெறி பிடித்த நாய் என்று நாம் சொல்வோம் அல்லவா, அவைகள்தான் கடிக்கின்றன. எனவே பெரியவர்களும் சிறுவர்களும் சிறுமிகளும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி வெறி பிடித்த நாயை அடிக்கலாம், கொல்லலாம் என்று மார்க்கம் சொல்கிறது. எல்லா நாய்களையும் அல்ல. காரணம், ஒரு நாய் மனிதர்களிலே பல உயிர்களை எடுக்கிறது என்றால் மனிதர்களின் உயிரை பாதுகாப்பதற்காக அந்த கடிநாயை கொல்லலாம். அதே போன்று தேளை கொல்லலாம், மக்களுக்கு இடையூறு அளிக்கிற எலியையும் கொல்லலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாய் என்று வருகின்ற போது குர்ஆனிலே பல்வேறு விவரங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அவற்றில் ஒன்றுதான் வேட்டை நாய். காரணம், நாய்களில் பலது இருக்கிறது, நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். அதிலே வேட்டை நாய், இதை உபயோகிப்பது மார்க்கத்திலே ஆகமாக்கப்பட்டிருக்கிறது. எதையெல்லாம் உண்ணலாம் என்று இறைவன் கூறுகின்ற போது, ஒமா அல்லம்தும் மினல் ஜவாரிஹி முக்கல்லிபீன துஅல்லிமூனஹுன்ன மிம்மா அல்லமக்குமுல்லாஹ், நீங்கள் வேட்டை நாய்க்கு முறையை கற்றுக் கொடுத்து வேட்டைக்கு அனுப்பினால் அது கொண்டு வருகிற பிராணியை நீங்கள் உண்ணலாம் என்று மார்க்கம் சொல்கிறது. கல்விக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தையும் இங்கே நாம் புரிந்து கொள்ளலாம். நாயை பற்றி நமக்கு தெரியும், பின்னாலே நான் சொல்லுகிறேன். அது நஜீஸ். அந்த நாய் வாய் வைத்து விட்டால் அந்த பாத்திரத்தை கழுவ வேண்டும். நம்முடைய உடையிலோ உடலிலோ அது பட்டுவிட்டால், நஜீஸ் பட்டுவிட்டால் கழுக வேண்டும். ஆனால் இந்த வேட்டை நாய் எதை பிடித்து வருகிறது? ஏதோ ஒரு பிராணி, நாம் உண்ணுவதற்கு ஆகமான பிராணியை தான் கொண்டு வருகிறது. தன்னுடைய வாயால் கவ்விக்கொண்டு தான் வருகிறது. அப்படியானால் அந்த நாயினுடைய உமிழ்நீர் அந்த பிராணியிலே இருக்கிறது. ஆனாலும் இறைவன் சொல்கிறான், அது உங்களுக்கு ஆகமாக்கப்பட்டதுங்கிறான். காரணம், அது சாதாரண நாய் அல்ல, பயிற்றுவிக்கப்பட்ட நாய். என எப்படி போகணும், வேட்டையாடணும், கொண்டு வரணும் என்று கற்றுக் கொடுக்கப்பட்டது. கற்றுக் கொடுத்தல் என்று வந்துவிட்டாலே இங்க நஜீசு கூட நஜீஸ் இல்லை என்கின்ற ஒரு நிலைக்கு வருகிறது என்றால் அந்த பயிற்றுவித்தல் என்பது எவ்வளவு உயர்ந்த இடத்தில் இருக்கிறது என்பதை இமாம்கள் நமக்கு சொல்லி காட்டுவார்கள்.
அது போனுச்சு வேட்டை நாய் ஒரு பிராணியை பிடிச்சிச்சு கொண்டு வருது. அந்த பிராணி செத்து போச்சுன்னே வச்சுக்கிறோங்க, சாப்பிடலாம். காரணம் என்ன? அந்த பிராணி இவர் அனுப்புகின்ற போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லிதான் அனுப்புகிறார். இது வேட்டை நாய்க்கு மட்டுமல்ல, வேட்டை பிராணிகள், வேட்டை பறவைகள் எல்லாவற்றுக்குமே உண்டு. சில இடங்கள்லாம் பறவைகளை வேட்டை பறவைகளாக பயன்படுத்துவார்கள், அதற்கும் இதே சட்டம் தான். ஆனால் பிஸ்மில்லா சொல்லி அனுப்பியிருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க பிஸ்மில்லா சொல்லி அனுப்புனீங்க, அது ஒரு பிராணியை கொண்டு வந்தது என்றால் அது உங்களுக்கு ஆகுமானது. ஆனால் அப்படியே கொண்டு வர வேண்டும். அதிலே ஏதாவது கொஞ்சம் அது சாப்பிட்டு விட்டால் நீங்கள் அதிலே அறவே சாப்பிடக்கூடாது. காரணம், அது அந்த பிராணியை பிடித்தது உங்களுக்காக அல்ல, அதற்காக பிடித்திருக்கிறது. ஆகவே தான் அது சாப்பிட்டு இருக்கிறது. அப்படியே கொண்டு வரல சாப்பிடாம. அதுதான் பயிற்றுவித்தல். கரெக்டாக பிடிக்க எஜமாட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிடும். இது ஓகே. இப்போ ஒரு சஹாபி கேட்குறாங்க, யார சொல்லலாம், நான் ஒரு வேட்டை நாயை அனுப்பி வைத்தேன் ஒரு பிராணியை பிடிப்பதற்கு. அங்கு போய் பார்க்கிறேன், பிராணி இருக்கிறது, நான் அனுப்பிய நாயும் இருக்கிறது, அங்கே இன்னொரு நாயும் இருக்கிறது. இப்போ அந்த பறவையை, அந்த பிராணியை நான் உண்ணலாமா என்று கேட்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் உண்ணக்கூடாதுன்றாங்க. காரணம், நீங்க அனுப்பி வைத்த நாய்க்கு தானே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொன்னீங்க. அங்க இருக்கிற இன்னொரு நாய்க்கு பிஸ்மில்லா சொல்லலைல, அது ஏதோ ஒரு நாய் தானே. அந்த பிராணி அங்கே இறந்து கிடக்கிறது என்றால் நீங்கள் அனுப்பிய பிராணி கூட அதை பிடித்திருக்கலாம், அல்லது நீங்கள் அனுப்பிய நீங்கள் அனுப்பிய நாய் கூட அதை பிடித்திருக்கலாம், அல்லது அங்கே எக்ஸ்ட்ரா ஒரு நாய் நின்றுச்சு நீங்கள்ல, அது கூட அதை பிடிச்சிருக்கலாம்ல. அந்த நாய்க்கு நீங்க பிஸ்மில்லா சொல்லலைல, ஆகவே நீங்கள் அதை உண்ணக்கூடாதுன்ட்டாங்க. இப்ப இறைவன் ஒரு நாய்க்கு பயிற்றுவித்து, வேட்டை முறைகளை பயிற்றுவித்து நீங்க அனுப்பி வைத்தால் அது கொண்டு வருகிற பிராணியை உண்ணலாம் என்கிறான். இன்னொரு இடத்திலே மனிதன் இந்த நாயை மாயை போன்று எப்படி இருக்கிறான் என்பதற்கு ஒரு உதாரணத்தையும் சொல்கிறான் இறைவன். நாயை நீங்க பார்த்திருப்பீங்க, அதை நீங்க விரட்டி அடித்தாலும் நாக்கை தொங்க போட்டுட்டு தான் இருக்கும். நீங்க சும்மா இருந்தாலும் அந்த நாய் நாக்கை தொங்க போட்டுக்கிட்டு தான் இருக்கும். அதனுடைய இயற்கை சுபாவம் அப்படித்தான், நாக்கை தள்ளிக்கொண்டு தொங்க போட்டுக்கொண்டே இருக்கும். மனிதர்களிலும் சிலர் இப்படி இருக்கிறார்கள். எவ்வளவு கிடைக்கட்டும் இன்னும் வேணும் என்பார்கள், ஒன்றும் கிடைக்காவிட்டாலும் வேணும் என்பார்கள். இப்படி சில பேர் இருக்கிறாங்க. வேண்டும் வேண்டும், ஏன்பா நாயா அலைகிற என்று கூட சில கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஆசைகள் இருக்கும். இவர்கள் நிலை இப்படித்தான். மஸலுஹு கமஸலில் கல்பு, இவர்களெல்லாம் நாயை போன்று இருக்கிறார்கள். இன் தஹ்மில் அலைஹி யல்ஹஸ் அவ் தத்ருக்குஹு யல்ஹஸ், நீங்க ஏதாவது கொடுத்தாலும் நாக்க தொங்க போடும், நீங்க அப்படியே விட்டுட்டாலும் நாக்க தொங்க போடும். இது நாயின் குணம். அதுதான் சில மனிதர்களுக்கும் இருக்கிறது என்று இறைவன் சொல்லி தருகிறான். இந்த உதாரணத்திற்கு இன்னொரு விளக்கத்தையும் இமாம்கள் தருகிறார்கள். மனிதர்கள் சிலர் இருக்கிறார்கள், ஏதோ அவர்கள் சுய புத்தியின் மூலமாக திருந்திக் கொள்வார்கள் என்று நாம் பார்ப்போம், திருந்த மாட்டார்கள். சுய புத்தி வேலை செய்யலை, சரி சொல் புத்தியாவது வேலை செய்யறாங்க, அவங்கள கூப்பிட்டு இப்படி இப்படி நடங்கன்றாலும் மறுபடியும் அவங்க ஏற்கனவே இந்த நிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு அறிவுரை வழங்கினாலும் அதே நிலை, அறிவுரை வழங்காவிட்டாலும் அதே நிலை. இன் தஹமில் அலைஹி எல்ஹ, அந்த நாயை விரட்டினாலும் நாக்கை தொங்க போட்டுக்கிட்டு தான் இருக்கும். அவ தத்ருக்கு எல்ஹ, அந்த நாயை அப்படியே விட்டாலும் நாக்கை தொங்க போட்டு தான் இருக்கும். இப்படி சில மனிதர்கள் இருக்கிறார்கள் என்று இறைவன் சொல்கிறான். இன்னொரு நாயை பற்றியும் இறைவன் குர்ஆன்ல சொல்றான். குகை தோழர்கள், இவர்களை பற்றிய நிகழ்ச்சி சூரத்தில் கஹ்ஃபு என்ற அத்தியாயத்தில் இருக்கிறது. கஹ்ஃபு என்றால் குகை. குகை வாசிகளை பற்றி அதில் சொல்றதுனால அந்த அத்தியாயத்தின் பெயரே சூரத்தில் கஹ்ஃப் என்று இறைவன் பெயர் சூட்டி இருக்கிறான். அந்த குகை தோழர்கள் இருந்தாங்க, இறை நேசர்கள், நல்லடியார்கள். அந்த சப்ஜெக்ட் இருக்கட்டும். இப்ப நமக்கு நோக்கம் என்னன்னா, எத்தனை பேர் இருந்தாங்க, அந்த குகை தோழர்கள் எண்ணிக்கை எத்தனை? இதை இறைவன் குர்ஆன்ல சொல்றான். இதுல பல கருத்தை மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. யகூலூன சலாசத்துன் ராபிஉஹும் கல்புஹும். அவங்க சில பேர் சொல்றாங்க, மூணு குகைவாசிகள் மூணு பேரு, நாலாவதாக இருந்தது தான் அந்த நாய். இப்ப யகூலூன ஹம்சத்துன் சாதிசுஹும் கல்புஹும். இன்னும் சில பேர் சொல்றாங்க, குகை தோழர்கள் ஐவர், அஞ்சு பேர் இருந்தாங்க, சாதிசுஹும் கல்புஹும், ஆறாவதாக இருந்தது தான் அந்த நாய். யகூலூன சபஅத்தும் வ தாமினுஹும் கல்புஹும். இன்னும் சில பேர் சொல்றாங்க, குகை தோழர்கள் ஏழு பேர் இருந்தாங்க, எட்டாவதாக இருந்தது தான் நாய். இப்படி அல்லாஹ் சொல்லிட்டு, குர் ரப்பி அஅலமு பிஇத்ததிஹிம், நபி அவர்களே அவங்களுக்கு சொல்லிருங்க, என் ரப்பு இதில் இவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவுங்கிறத அறிவான், அப்படி சொல்லி விட்டுருங்க. சரி, மனிதர்களுக்கு தெரியாதா? அல்லாஹ் மட்டும்தான் தெரியுமா? அல்லாஹ் அடுத்து சொல்றான், மா யஅலமுஹும் இல்லா கலீல். இல்லை, மனிதர்களிலும் சிலருக்கு இது தெரியும், எண்ணிக்கை தெரியும் என்று இறைவனையும் சொல்லி காட்டுகிறான். அதனால இமாம்கள் சொல்றாங்க, ஏழு என்பதுதான் சரியானது. குகை தோழர்கள் எண்ணிக்கை ஏழு, எட்டாவதாக இருந்தது தான் நாய். இப்ப நமக்கு சப்ஜெக்ட் என்ன தெரியுமா? நல்லோர்கள் இறை நேசர்களை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சரி, எத்தனை பேர் இருந்தாங்க, அந்த கருத்து வேறுபாடும் சரி. நாயை பத்தி எங்க சொல்லணும்? மூணு பேரு அல்லது அஞ்சு பேரு அல்லது ஏழு பேரு, அதோட முடிச்சிருக்கலாம்ல. மூணு பேரு, நாலாவதா நாய் ஏன் சொல்லணும்? அஞ்சு பேர் அவங்க, ஆறாவதா நாய் ஏன் சொல்லணும்? அந்த நாய் இறை நேசர்களோடு தொடர்பு கொண்டு விட்டதால் அதற்கென்று ஒரு தனி சிறப்பு இருக்கிறது என்பதை இறைவன் காட்டுகிறான். அந்த நாயை பற்றி குர்ஆனிலே இறைவன் இடம்பெற வைத்து விட்டான். கஹ்ஃபு வாசலை பற்றி பேசுனா அந்த நாயை பற்றியும் பேசிதான் ஆகணும். குகை தோழர்களை பற்றி வசனங்களை ஓதுனா அந்த நாயை பற்றிய வசனத்தையும் ஓதித்தான் ஆகணும். அந்த நாய்க்கு அப்படி ஒரு சிறப்பு என்ன? வலிமார்களோடு தொடர்பு வச்சிருந்துங்க, அதனால் அதற்கென்று ஒரு சிறப்புங்க.
இறைவன் உதாரணம் சொன்னான்னு சொ-, சொன்னோம் அல்லவா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உதாரணம் சொன்னாங்க. இந்த நாய்க்கு ஒரு உதாரணம் சொன்னாங்க. சில பேர் இருக்கிறாங்க நம்மள அன்பளிப்பு கொடுப்பாங்க, ஏதாவது பிரச்சனை வந்துட்டாக்கா நான் கொடுத்த திருப்பி தந்துடுன்னு கேட்பாங்க. அப்படி சில பேர் இருக்கிறாங்க பார்த்தீங்களா? அன்பளிப்பு கொடுத்து அவரை சார்ந்து விட்டது, இனி கேட்கக்கூடாது. ஆனால் சில பேர் இருக்கிறார்கள், உனக்கு போய் இதை நான் தந்தேனே, நான் தந்த இடம் திருப்பிதா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவர் அன்பளிப்பாக கொடுத்ததை திரும்ப கேட்டால் நாய் வாந்தி எடுத்து அதை திரும்பவும் சாப்பிட்டுச்சுல அந்த மாதிரி அப்படின்ட்டாங்க. புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நாய் வாந்தி எடுக்கும், அதையே திரும்பவும் சாப்பிடும், அந்த மாதிரி இருக்குது. கொடுத்ததை ஏன்பா நீ திரும்ப கேட்கிற என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதே போல நாய்களில் பல உண்டு. நான் ஏற்கனவே சொன்னேன், வேட்டை நாய் பிரச்சனையில வச்சு கொள்ளலாம். இந்த வீட்டிலேயே சில பேர் வச்சுக்கிட்டே இருப்பாங்கல்ல தேவையில்லாம, அந்த நாய் இருந்தால் பாதிப்பு முஸ்லிம்களுக்கு, மூமின்களுக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு வீட்டிலே ஒருவன் நாய் வைத்திருந்தால் அவன் அன்றாடம் செய்கிற அமல்களில் ஒரு குறிப்பிட்ட அளவு குறைந்து போய்விடுகிறது என்றார்கள். வீட்டில் நாய் வச்சிருக்க கூடாது. இன்னொரு ஹதீஸில் சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா ததுஹுலுல் மலாயிக்கத்து, மலக்குமார்கள் வர மாட்டார்கள், பைத்தன் ஒரு வீட்டுக்கு, ஃபீஹி கல்புன் வலா சூரத்துன், எந்த வீட்டிலே நாய் இருக்கிறதோ அந்த வீட்டுக்கும் வருகை தரமாட்டார்கள், எந்த வீட்டிலே உருவம் இருக்கிறதோ அந்த வீட்டுக்கும் வருகை தரமாட்டார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நாயுள்ள வீடு. அதே போல உருவம், உருவம்டா அந்த காலத்து உருவத்தை வச்சு வணங்குனாங்க. அதுக்காண்டி ஸல்லல்லாஹு சொன்னாங்க. பொதுவா உருவம்ங்கிறது கிடையாது. சில பேர் இன்னைக்கு தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. தப்பா புரிஞ்சுக்கிட்டு எந்த போட்டோ இருந்தாலும் கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வீட்டுல பல போட்டோக்களை வச்சுக்கிட்டு அப்படி சில பேர் இருக்கிறாங்க. இங்க சாதாரணமா நம்ம போட்டோ வைக்கிறோம்ல, அது பிரச்சனையே கிடையாது. நம்ம passport, identity card, Aadhaar card எல்லாத்தையும் போட்டோ இருக்க தானே செய்யுது. அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அன்றாடம் நம்ம தமிழ் பத்திரிகை, இங்கிலீஷ் பத்திரிகையெல்லாம் பார்க்க பார்க்குறோம்ல, டெய்லி பேப்பர், அதில் எத்தனை ஃபோட்டோ இருக்குது, அதை சேர்த்து வச்சு தானே கடையில் விற்கிறோம். ஓரளவு சேர்ந்துருது. என்னென்ன சூரத்து இருக்குது அதில் ஃபோட்டோ, நடிகை நடிகர்களோட ஃபோட்டோக்கள்லாம் இருக்குது, ஆபாசமான, அதெல்லாம் வீட்டில் தான் இருக்குது. இல்லை நான் வந்து டெய்லி வெளியே நான் படிப்பேன், டெய்லி கொடுத்துருவேன். சரி, படிக்கிற நேரம் வரைக்கும் கால் மணி நேரம் உட்காந்து படிப்பீங்கல்ல, அந்த நேரத்தில் மலக்கு வர மாட்டாங்கல்லப்பா. சரி, நீங்கள் காசு பணம் வச்சுருக்கீங்கல்ல சட்டை பைக்குள்ள வச்சுக்கிட்டு தொழுவே செய்கிறாங்க நிறைய பேர். அதில் காந்தி தாத்தா இருக்க தானே செய்கிறாரு. வீட்டில் என்ன இருக்குது? ஆ, வீட்டில் உருவம் இருந்தால் மலக்கு வரமாட்டாங்க, பீரோவில் காசையெல்லாம் எடுன்னு வெளியில் வச்சுப்புட்டு இப்படி உள்ளே போய் தூங்குறாரா? வீட்டில் காசு பணம் இருக்குது, அதில் ஃபோட்டோக்கள் இருக்க தான் செய்யுது. அப்போ இங்கே என்ன நோக்கம்? வணங்குவதற்காக. ஏன்னா சின்ன பிள்ளை கூட நம்ம உருவமெல்லாம் வாங்கி கொடுக்குறோம்லங்க, குதிரை பொம்மை யானை பொம்மையெல்லாம் வாங்கி கொடுக்குறோமா விளையாட, அதெல்லாம் வீட்டில் இருக்க தானே செய்யுது.
ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விளையாட்டுக்காக குதிரை பொம்மைகளை வைத்திருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டு அனுமதித்தார்கள். அபூதாவுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஏன் அங்கே சின்ன பிள்ளை வாங்கி கொடுக்குறோமே வணங்குவதற்கா, பிள்ளைகள் விளையாட நோக்கம் வேறுபட்டு விடுகிறது. அதனால இங்கே நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டால் வணங்குவதற்காக இருக்கக்கூடிய உருவம். அது உருவமாக செஞ்சு இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஃபோட்டோவாக இருந்தாலும் சரிதான். ஃபோட்டோ வச்சுட்டு ஒரு ஆள் வணங்கிக்கிட்டு இருக்கிறான். இப்போ அந்த வீட்டுக்கும் மலக்குமார்கள் வருகை தர மாட்டார்கள். சரி, நாய் என்று வருகிறது அல்லவா? இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நாய்களுக்கு விதிவிலக்கு வழங்குகிறார்கள். ஏற்கனவே சொன்ன வேட்டை நாய், அதே போன்று வயல்வெளிகள், தோட்டம், துறவுகள் பாதுகாப்பதற்காக வைக்கப்பட்டிருக்கிற நாய், ஆடு மந்தைகளை பாதுகாப்பதற்காக வைக்கப்பட்டிருக்கிற நாய், இவைகளெல்லாம் இருந்தால் பிரச்சனை. இது மார்க்கத்தில் அனுமதி உண்டு. இன்னொரு சட்டம் தெரிஞ்சுக்கிறனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நஹன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் சமனில் கல்பு, நாய் விற்ற காசை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள், யூஸ் பண்ணக்கூடாது. அப்போ நாயை விற்கக்கூடாதுன்னு ஆகிப்போச்சு. நாய் விற்கக்கூடாதுன்னா நாயை வாங்கவும் கூடாது தானே. எதை விற்கக்கூடாதோ வாங்கக்கூடாதுங்க. ஆனால் இன்றைக்கி வீட்டில் வளர்க்குறாங்களே நாய், அதுக்கெல்லாம் அடையப்பா முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம்லாம் கொடுத்தெல்லாம் வாங்குறாங்க. ஒவ்வொரு நாளும் அந்த நாய்க்கு உண்டான உணவுக்கே பல ஆயிரம் செலவழிக்கிறாங்க. வீட்டில் ஏழை இருக்கிறாரு, பத்து ரூபா போட யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் தான் மனிதர்களாம். அவன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறான், அதுவும் யோசிக்கவே இல்லை. நாய்க்காக அன்றாடம் எவ்வளோ செலவு. சரி, இப்படி போய் நாயை வாங்கிட்டு வராங்களே, கூடுமா? கூடாது. ஏன் விற்கக்கூடாது அப்படி செல்லாத சொல்லியிருக்கிறாங்கல்ல, அந்த காசை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு செல்லாதான் சொல்லிட்டாங்கல்ல. அதே நேரத்தில் நாம் ஏற்கனவே அனுமதிக்கிறதுக்கு அல்லவா மார்க்கம், அதுக்காக வாங்கலாம். வேட்டை நாய் மார்க்கம் அனுமதிக்குது, வேட்டை நாய் விற்கிறது வாங்கிட்டு வரலாம். எதற்கு அனுமதி உண்டு அப்படிதான். அது போல பாதுகாப்பதற்காக காவல் நாய் அது விற்கிது, வாங்கலாம் வாங்கலாம். எதைக்கு மார்க்கம் அனுமதிக்குதோ அதை வாங்கலாம். அதை பற்றி நானும் ஒரு பணக்காரன், அது நாய் வச்சிருந்தாதான் பணக்காரன் தெரியும் அப்படி அப்படிங்கிறதுக்காக. அது எங்கூட்ட நாய் எவ்வளோ ரூபா தெரியும்ல, சின்ன பசங்களுக்குள்ள பெருமை பேசிக்கிறோம். இந்த மாதிரி இருந்தால் கூடாதுங்க. பணக்காரர்கள் அடையாம அப்படிதான் காலங்காத்தால பார்த்தாக்கா அப்படியே சுற்றிக்கிட்டே வருவாங்க. அது காலை கடனை நிறைவேற்றணுமா, அது வீட்டுக்குள்ளே இருந்தால் அசிங்கமாக போயிருமா, அதுக்காக வேண்டி அப்படியே போகிறது. காலை கடனை எல்லாம் முழிக்க வச்சுட்டு கூட்டிகிட்டு வந்துடுது. சில பேர் வாழ்க்கை நடுவு போவாங்க. அதான் ஒரு ஆள் சொன்னார், ஏழை பணக்காரன் வித்தியாசம் என்ன தெரியுமா? நாயாய் அலைவான் ஏழை, நாயோடு அலைவான் பணக்காரன். நாயோடு தான் சுற்றிக்கிட்டே இருப்பான். இந்த மாதிரி உள்ள நாய் வாங்கலாமா? வாங்கக்கூடாது. என்ன காரணம் இருக்குது இதுக்கு? மலக்கு மாறும் வருகை தர மாட்டாங்க. பெரிய செல்வந்தர், பணக்காரர், என்ன பேர்? வந்த நோக்கத்தை பாருங்கங்க. மறுமையினுடைய வெற்றிக்காக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அது சரியா இல்லையா பாருங்க. மக்கள் இன்னைக்கு தோற்ற தூற்றட்டும் அல்லது போற்றட்டும். இன்னைக்கு போற்றுவாங்க, நாளைக்கு தூற்றுவாங்க, இன்னைக்கு தூற்றுவாங்க, நாளைக்கு போற்றுவாங்க. இப்படி மாறிக்கிட்டே வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது நமக்கு நோக்கம் அல்ல.
அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நிகழ்வை சொல்லித் தந்தார்கள். என்னன்னு கேட்டா, ஒருவர் பயணத்திலே இருந்தாரு, கடுமையான தாகம், வழியிலே ஒரு கிணறை பார்த்தாரு, கிணற்றிலே கீழே இறங்கினார், தண்ணியை அள்ளி குடித்தார், மேலே வந்தார், ஒரு நாய் மண்ணை தின்று கொண்டிருக்கிறது கடுமையான தாகத்தினால. இந்த காட்சியை கண்டு அவர் நினைக்கிறாரு, நமக்கு ஏற்பட்ட தாகம் தானே இந்த நாய்க்கு ஏற்பட்டிருக்கும் என்று நினைத்து மறுபடியும் கிணற்றுக்குள்ளே இறங்கினார். தன்னுடைய ஷூவை கழட்டி கொண்டு உள்ளே சென்று அந்த ஷூவிலே தண்ணீரை நிரப்பினார். மேலே வந்தார், அந்த நாய்க்கும் புகட்டினார். சலாஹ் சொல்லிவிட்டு சொன்னாங்க, ஷக்கர் அல்லாஹு லஹு. இப்போ அந்த மனிதருக்கு அல்லாஹ் நன்றி செலுத்துகிறான். என்னங்க, மனிதன் தானங்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தின, இங்க அல்லாஹ் நன்றி செலுத்துறானா? என் படைப்பு மீது இறக்கப்பட்டு இவ்வளவு ரிஸ்க் எடுத்து தண்ணி கொண்டு கொடுத்திய உனக்கு நான் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் நன்றி தெரிவிக்கிறான். வகஃபர லஹு, அல்லாஹ் அந்த மனிதரை மன்னிக்கிறான். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்ப சஹாபா பெருமக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், கால்நடைகளுக்கு நாம் உதவினாலும் கூட நமக்கு நன்மை கிட்டுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆம் கிட்டும். ஃபீ குல்லி கபிதின் ரதுபத்தின் அஜுருன், உயிருள்ள ஒவ்வொரு ஜீவனுக்கும் நீங்கள் செய்கிற நல்ல காரியம் உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். மனிதர்களுக்குத்தான் என்றில்லை, கால்நடைகள், பறவைகள், பூச்சினங்கள் எதுக்கு நீங்க உதவி செஞ்சாலும் உங்களை நம்ம இறக்கப்படுறீங்க பாருங்க. அது இறைவனுடைய குணங்க. ரஹீமுன் ரஊஃபுன், அல்லாஹ் தன்னை பற்றி சொல்றான்ல, நான் அருளாளன், அன்புடையவன், இரக்கம் உள்ளவன். அந்த பண்பை அல்லவா நாம் பெறுகிறோம். ஒன்றை பார்த்து இரக்கம் செய்யப்படும் போது. ஆனால் இன்னைக்கு அந்த இரக்கமெல்லாம் இல்லையே. ஒருத்தன் அடிபடுறான், நம்ம போய்கிட்டே இருக்கான். கிராமம் பரவாயில்லை, ரெண்டு பேர் அடிச்சுக்கிட்டு இருக்கா போய் விலக்கி விடுவான். இங்கே அப்படி இல்லை, ரெண்டு பேர் அடிச்சுக்கிட்டு இருப்பான், குத்திக்கிட்டு இருப்பான், இவன் பாட்டுக்கு போவான். இது சிட்டி. நமக்கு எங்கே வம்பு? உ- சரி, உங்களுக்கு அந்த மாதிரி ஏற்பட்டால் இன்னொரு பேர் நமக்கு எவனும் போனாக்கா பாதிப்பு உனக்கு தானே. இப்படி போகிறதுனால தானேங்க ரவுடிகள் எல்லாம் மிகைத்து விட்டார்கள். யாரு கேட்க போறா? நீங்க மனிதர்கள் கேட்பார்கள் என்று அவன் பயப்படுவான். இவன் அடிச்சா நாலு பேர் வந்து திரண்டுவாங்கன்னு அவன் உள்ளத்தில் இருந்தா அடிச்சுட்டு இருப்பான் அவன். அது இல்லை, இரக்கம் இல்லை. ஆனா இரக்கம் வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்லி காட்டினார்கள். இந்த நாய் சம்பந்தமாக தமிழ்ல கூட சில உதாரணங்கள்லாம் சொல்லுவாங்க. நாய் வாழை நிமிர்த்த முடியாதுங்க, ஒருத்தனை என்ன சொல்லுங்க திருந்தவே மாட்டான், நாய் வாழை நிமிர்த்த முடியுமா? அதே போல நன்றிக்கு நாயை தான் உதாரணம் சொல்லுவாங்க. தேவையில்லாம ஒருத்தன் நம்மளை திட்டுவான், பேசுவான், அதை அலட்சியப்படுத்தினால் அந்த நேரத்தில் நம்ம சொல்லுவோம், சூரியனை பார்த்து நாய் குலைச்சா சூரியனுக்கு என்ன நஷ்டமாங்க, அவன் பேசுறான் பேசிட்டு போறான், எனக்கு என்ன அப்படின்ட்டுவாங்க.
அதே போல நாம் இரண்டை விரும்புவோம், ஒரு சேர கிடைக்காது. ஒன்று கிடைக்கும், இன்னொன்று கிடைக்காது. இது கிடைத்தால் அது கிடைக்காது, அது கிடைத்தால் இது கிடைக்காது. அப்போ சொல்லுவாங்க, கள்ளக்கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கள்ள காணோம் அப்படிம்பாங்க. அப்படின்னா ரெண்டும் ஒன்றா கிடைக்கலன்ட்டு அர்த்தத்துக்கு இதில் சொல்லுவாங்க. இப்படி இந்த உதாரணங்கள் பல உண்டு. ஷகைகுல் பல்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய நேசர். அவங்கள ஒரு நேசர் தான் சந்திக்க, சந்திக்க வந்தவரும் மிகப்பெரிய மார்க்க அறிஞர் தான். ஷகைகுல் பல்கி ரஹ்மத்துல்லாஹி கேட்டாங்க வந்தவர்கிட்ட, சரி உங்கள் பகுதி உள்ள உள்ள மக்கள் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க? அவங்க சொன்னாங்க, எங்கள் பகுதி மக்களை கேட்குறீங்களா, நல்லா இருக்கிறாங்க. எப்படி தெரியுமா? இறைவன் அவர்களுக்கு கொடுத்தால் நன்றி செலுத்துகிறார்கள், கொடுக்காவிட்டால் பொறுமையோடு இருக்கிறார்கள். இந்த நற்குணம் எங்கள் ஊர் மக்களுக்கு உண்டுன்னாங்க. ஷகைகுல் பல்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, இதிலே என்ன விசேஷம் இருக்கிறது? இந்த பல்குடைய ஊரிலே நாய்களும் இதை செய்து கொண்டிருக்கின்றன என்றாங்க. என்ன கொடுத்தால் நன்றி, கொடுக்காவிட்டால் பொறுமை. நாயிடம்தான் இருக்கிறது. நீங்கள் ஏதாவது கொடுத்தால் நன்றியை வெளிப்படுத்த வாலை ஆட்டும், கொடுக்காமல் இருந்தால் அது பாட்டுக்கு தான் உண்டு தகால் உண்டு உட்கார்ந்துட்டு இருக்கும். அது வந்து நம்மகிட்ட கிட்ட இருந்து தாங்க தாங்கன்னா பரண்டாது. நாய்க்குண்டான குணம் நீங்கள் கொடுக்கலன்னு சொன்னால் உட்காந்துக்கிட்டே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குமே தவிர வந்து கிட்ட வந்து தாண்டு கேட்கவே செய்யாது. மற்ற பூனையெல்லாம் அப்படி இல்லை, கிட்ட வர கேட்கும். நாய்க்கு ஒன்று குணம். இது நாய்க்கு இருக்கக்கூடிய குணம் தானே. கொடுத்தால் நன்றி, கொடுக்காவிட்டால் பொறுமை. அப்போ வந்த பெரிய பெரியவருக்கு ஆச்சரியமாச்சு, அப்படியா, அப்போ இந்த ஊர் மக்கள் எல்லாம் எப்படி இருக்கிறார்கள்? எங்கள் ஊர் மக்கள் எப்படி தெரியுமா? இறைவன் கொடுக்காமல் இருந்தால் இறைவனுக்கு நன்றி செலுத்துவார்கள், கொடுத்தால் அடுத்தவரிடம் வழங்கி விடுவார்கள், தியாகம் செய்து விடுவார்கள். கொடுக்காவிட்டால் நன்றியா? ஆமா, கொடுத்துட்டா அல்லாஹ்க்கு பதில் சொல்லணும்ல. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்கள் மறுமையிலே உங்கள் குற்றங்களுக்காக மட்டும் விசாரிக்கப்பட மாட்டீர்கள், இறைவன் உங்களுக்கு தந்திருக்கிற அருட்கொடைகளை பற்றியும் விசாரிக்கப்படுவீர்கள், நிஅமத்தை பற்றியும் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். அல்லாஹ் தரலையா, இது சம்பந்தமா கேள்விகள் நம்மகிட்ட இல்லை. அப்பாடா அல்லாஹ் தந்துட்டானா, அல்லாஹ் இதை பற்றி கேட்பானே, கவலை வந்துடும். எங்களூர் மக்கள் அப்படித்தான். இறைவன் கொடுக்காவிட்டால் பொறுமை. ஏன் விசாரணையிலிருந்து தப்பித்துக் கொள்கிறோம் அல்லவா? கொடுத்து விட்டால் ஏழை எளியவர்களுக்கு வழங்கி விடுவார்கள், தங்கள்கிட்ட எதுவும் வச்சுக்கிட மாட்டாங்க. இதுதான் எங்க ஊர் மக்கள் நாங்க. சரி, இந்த நாயை பற்றி இன்னொரு சட்டமும் இருக்கிறது. என்ன தெரியுமா? நாய் பாத்திரத்தில் வாய் வச்சிருச்சு, அது நம்முடைய ட்ரெஸ்ஸில் த ஒட்டிட்டு போயிருச்சு, நம்முடைய உடம்பு பட்டுச்சு. இப்போ நஜீஸா இல்லையா? நஜீஸா இல்லைங்கிறத பற்றி நம்ம ஒன்று தெரிஞ்சு கொள்ளணும். ஒரு நாய் நம்மளோட உரசிட்டு போனதுனாலேயே ட்ரெஸ்ஸு நஜீசுன்னு முடிவுக்கு வந்துட வேணாம். ஈரம் இருக்க வேண்டும். காய்ந்த பகுதியாக இருந்தால் நஜீஸ் ஆகாது. நாய் உரசிட்டு போனுச்சுல, நாயிலே ஈரம் இல்லை, நம்முடைய ட்ரெஸ்ஸுலேயும் ஈரம் இல்லை, அல்ல நம்ம உடம்புலையே பட்டுச்சுன்னு வைங்க, நம்ம உடம்புலேயும் ஈரம் இல்லை, நாயிலும் ஈரம் இல்லை, இப்போ நஜீஸ் இல்லை, நஜீஸ் ஆகாது. நாய் பட்டுட்டாலே கழுவித்தான் ஆகணுங்கிறது இல்லை.
காய்ந்த பகுதியாக இருந்தால் நஜீஸ் ஆகாது, இது மார்க்க சட்டம். அதே நேரத்தில் நாய் உரசி கொண்டு போனது, நாயுடைய உடம்பிலே ஈரம் இருந்தது என்றால் எந்த பகுதியை உரசிட்டு போனுச்சோ அது நஜீஸ். அல்ல நாயில ஈரம் இல்லை, நம்முடைய உடையில உரசிட்டு போனச்சு அந்த ட்ரெஸ்ஸில் ஈரம் இருக்கிறது என்று வச்சுக்கிறோங்க, இப்பவும் நஜீஸ் தான். ரெண்டுல ஏதாவது ஒரு இடத்துல ஈரம் இருந்தால் நஜீஸ் ஆகும், காஞ்சிருந்தா நஜீஸ் ஆகாது. அதே போல் ஒரு நாய் வந்து பாத்திரத்தில் வாய் வச்சிச்சு, இப்போ இந்த பாத்திரம் நஜீஸ். தண்ணீரில் வாய் வச்சிச்சு, அந்த தண்ணீர் நஜீஸ், கொட்டிடணும், பாத்திரம் தூக்கி போட முடியாது, கழுவிடணும். அதுக்கு அந்த மா மார்க்கத்தில் ஒரு விளக்கம் சொல்லப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, அந்த பாத்திரத்திலே தண்ணி இருந்தால் கொட்டி விடுங்கள். இக்ஸில்ஹு சபஅ மர்ராத்தின், ஏழு தடவைகள் கழுகுங்கள். ஊலாஹுன்ன பித்துராப், அவற்றில் ஒன்றாக மண்ணை கொண்டு தடவுங்கன்னாங்க. இது புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், முஸ்லிமிலும் இருக்கிறது. ஏழு தடவை கழுவணும். ஏன்னா அந்த நாயினுடைய விஷம் அப்படி. நாய் கடிச்சிட்டா அந்த காலத்துக்கு இப்போ பரவாயில்ல, போன பிரச்சனை இல்லை, விஞ்ஞானம் முன்னேறுது, மருத்துவம் முன்னேறி போச்சு, ஒரு ஊசி போடுறாங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் அப்போல்லாம் தொப்புளை சுற்றி ஊசி போட்டாங்க. அது ஒரு காலம், பெரிய ரொம்ப காலத்துக்கு முன்னாலே இல்லை, சில காலத்துக்கு முன்னாலே அப்படி தான். ஏன் அவ்வளோ பெரிய நஜீஸ் அது, அவ்வளோ பெரிய விஷம் அது. அதான் ஏழு தடவை கழுவுங்கன்னாங்க. அதில் ஒரு தடவை மண்ணை கொண்டு விஞ்ஞானிகள் சொன்னாங்க, மண்ணை தேய்க்கின்ற போது அந்த விஷத்திலே உள்ள, அந்த உமிழ்நீரிலே உள்ள விஷம் கிருமி அழிந்து விடுகிறது அப்படிங்கிறத இந்த விஞ்ஞானிகள் ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. சல்லல்லாஹு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே சொன்னாங்க. ஆக அந்த மாதிரி நஜீஸ் ஆகிட்டா அந்த மாதிரி தான் சொல்லணும். இப்போ ஏழு தடவை ஷாஃபி மதஹபில், ஹனஃபி மதஹபா இருந்தால் மூன்று தடவைகள் கழுவினாலே போதும். ஏங்க நீங்கள் ஏற்கனவே சொல்லி தரப்பட்ட ஷாஃபி ஹனஃபி சட்டங்கள் வேறுபட்டாலும் ஆதாரங்கள் பின்னணியிலே ஹதீஸ்கள் இருக்கும். ஏழு தடவை கழுவ வேண்டும், புகாரி முஸ்லிம் இருக்கு. ஷாஃபிமா அந்த ஹதீஸ் எடுத்துக்கிட்டாங்க. மூணு சலாசன் மூன்று தடவை கழுவலாம், அல்லது ஹம்சன் அஞ்சு தடவை கழுவலாம், அல்லது சபான் ஏழு தடவை கழுவலாம். மஅரிஃபத்து சுனனி வல் ஆசார்னு கிதாபில் பைஹக்கி இமாம் அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஹதீஸை ஹனஃபி இமாம் எடுத்துக்கிட்டாங்க. எல்லா ஹதீஸ்கள் தான். அப்போ ஏழு என்று வந்திருக்கிறதே, ஹனஃபி இமாம் சொல்கிறாங்க மூணு போதும், ஆனால் ஏழு சிறந்தது, மண்ணை சேர்ப்பது சிறந்தது, அவ்வளோதான். அதுக்கான விடணுங்கிறதல்ல, எது கட்டாயங்கிறதுல தான் கருத்து வேறுபாடு. ஏழையும் செய்வதுங்கிறது சிறந்தது தான் எல்லா இமாம்களும் சொல்கிறாங்க. அடுத்து இன்னொரு விஷயம் இருக்குது. சஜிதா செய்யும் பொழுது நம்மளாம் சலதான் சொல்கிறாங்க, இஅ்ததிலு ஃபிஸ் சுஜூத், சஜிதாவை ஒழுங்காக செய்யுங்கிறாங்க. நாய் தங்களுடைய கால்களை விரித்து வைப்பதை போன்று நீங்களும் சஜிதாவிலே உங்கள் கைகளை விரித்து வைக்காதீர்கள்னாங்க. இப்போ நான் சஜிதாவில் கையை வைக்கிறேன்னு சொன்னால் இது ரெண்டும் தான் உள்ள அந்த பூமியில் பட்டிருக்கணும், இது பூமியை விட்டு உயர்ந்து தான் இருக்கணும், படக்கூடாது தரையில். ஆனால் இங்கே சில பேர் இங்கே பார்க்கலாம், ஃபுல்லாக இது வரைக்கும், இதுலேருந்து இது வரைக்கும் அப்படியே மண்ணில் கிடக்கும், தரையில் கிடக்கும். இங்கேயும் இப்படி தான். இதைத்தான் தடுத்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இது நாய் அமர்வதை போல அல்லவா இருக்கு. நாய் அமர்ந்திருக்க பார்த்தீங்களா? முன்னால் உள்ள அந்த ரெண்டு அதுக்கு வந்து கால்கள் தான், முன்கால் பின்கால் தான் அதுக்கு. ஆனால் முன்கால் என்பது கையுடைய இடத்தில் இருக்கிறது. அந்த முன்கால்களை முழுவதுமாக தரையிலே வைத்த வண்ணம் தான் அமர்ந்திருக்கும். அந்த மாதிரி நீங்கள் சஜிதா செய்யாதீங்க. அப்போ கையை உள்ளங்கையை மட்டும் வைங்க, ரெண்டு கைகளையும் முழங்கையெல்லாம் மேலே தூக்கி வைங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. இது போன்ற இந்த சட்டங்களும் இந்த நாய் விஷயத்தில் இருக்கிறது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாய்க்குண்டான பலனை அனுபவிக்க அனுமதித்திருக்கிறார்கள். அதே போல மக்களுக்கு இடையூறளித்து அவர்களுடைய உயிரை பறிப்பதாக இருந்தால் மனித உயிர்களை பாதுகாக்க வெறிபிடித்த நாயை கொல்லவும் அனுமதி உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இன்றைக்கு உலக அளவில் இந்த நடைமுறை தான் பின்பற்ற கொண்டு வருகிறது. ஆனால் இறைவன் இந்த நாயின் மூலமாக சில படிப்பினைகளை சொல்லித் தருகிறான். அவைகளை பின்பற்றி நடக்கின்ற நல்ல சூழ்நிலையை எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு வழங்கி அருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.